என் அன்பு தங்கமே, இன்று என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் நிச்சயமாக வரும். ஏனென்றால் நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் ஒன்று உனக்கு பலித்து விட்டது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் உடனடியாக தீய சக்திகள் எங்கிருந்தாவது ஓடோடி வந்து நீ இந்த வாக்கினை கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக பல முயற்சிகளையும் பல சூழ்ச்சிகளையும் செய்யத்தானே செய்யும். இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ பெற வேண்டும். அந்த நிலைக்கு நீ இப்பொழுது வந்து விட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நன்மைகளை நீ இனிமேல் காணப் போகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு அதனை நிச்சயமாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் தெளிவாக உனக்கு உணர்த்துவதற்காக இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு விஷயம் ஒருவருக்கு நல்லது என்றால் அது இன்னொருவருக்கு கெடுதலாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? நல்லது நினைத்தால் தானே அது அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இவர்கள்தான் மற்றவர்களுக்கு நல்லது நினைப்பதில்லையே. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன செய்தாலுமே அதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த வராகி நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்வாயானால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு எதை கொடுத்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் நீ கடந்து வந்து இந்த தாயானவள் என் முன்னிலையில் உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கி கொண்டிருக்கின்றாய். எதுவெல்லாம் உன்னை மனதளவில் வேதனைப்படுத்தியதோ அவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக மாறப்போகின்றது. நல்ல நிலையை உனக்கு கொடுக்கப் போகின்றது. சந்தோஷம் என்றால் என்னவென்று என் பிள்ளை உனக்கு காண்பிக்கப் போகின்றது. எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த உனக்கு இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே நீ சந்திக்கின்ற நல்ல நிலையாக இருக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி வந்து விட்டாய். எல்லா பிரச்சனைகளையும் கடந்து விட்டாய். இனி இருக்கின்ற நாட்கள் உனக்கு மிகவும் நல்ல நாட்கள்தான். என் பிள்ளை, நீ யோசிப்பது போல இல்லாமல், உன் மனது நினைப்பது போல இல்லாமல் உண்மைகள் இன்னமும் உறங்கித்தான் கிடக்கின்றது. நீ நினைக்கின்ற விஷயங்கள், நீ யோசிக்கின்ற விஷயங்கள், உன்னுடைய சந்தோஷங்கள் என்று இனி எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை கொடுக்க நினைப்பதை உன்னால் ஆரம்பத்தில் பெற முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் பெற வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்னவென்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் உண்மை.
இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாக்கினை தருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. கட்டாயமாக உன்னை கேட்கச் சொன்னதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். நான் உனக்கு தந்தது எல்லாம் நன்மைக்கு என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையை ஒருவர் கேள்விக்குறியாக்கி நிற்க வைத்திருக்கின்றார். உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கு ஒரு துளியளவும் சிந்திக்காமல் தொடர்ந்து அதனை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இதையெல்லாம் செய்த இவர்களினுடைய நிலைமை இன்று கேள்விக்குறியாக நிற்கின்றது. அவர்களுக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும். நீ மட்டும்தான் இத்தனை காலமும் அவர்களினுடைய எந்த குணத்தையும் பாராமல் கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதெல்லாம் சரி, அவர்களினுடைய சூழ்நிலை அவர்கள் இப்படித்தான், நாம் ஏன் அவர்களுக்கு நல்லது செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருந்தாய். ஆனால் இன்றைய சூழ்நிலை அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம் அவர்களுக்கு மீண்டும் திரும்பச் சென்றிருக்கின்றது. அவர்கள் செய்த தவறை அவர்களுக்கு உணர்த்தி இருக்கின்றது. இத்தனை காலமும் அவர்கள் செய்த ஒவ்வொரு கஷ்டங்களும் அவர்கள் செய்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் இன்று அவர்கள் வாழ்க்கைக்கே வினையாக சென்று விட்டது. ஏனென்றால் என் பிள்ளை, உனக்கும் ஒரு பொறுமை இருக்கின்றதல்லவா? உன்னுடைய பொறுமையும் இப்பொழுது எல்லையை மீறி சென்று விட்டது என்பதுதான் உண்மை. நீயும் அவர்கள் எத்தனையோ உனக்கு பிரச்சனைகளை கொடுத்த பிறகும் கூட அவர்களுக்கு உதவிகளைத்தான் செய்து கொண்டிருந்தாய். ஆனால் ஓரளவிற்கு மேல் உன் பொறுமையை சோதித்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கே அவர்கள் வினையாக வந்து சேர்கிறார்கள் எனும் பொழுது இனிமேல் இவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து கொள்ளத்தான் வேண்டும் என்று இப்பொழுது விழித்து கொண்டாய். உன்னுடைய முடிவு மிகவும் சரியானது. இவர்களுக்கெல்லாம் இப்படித்தான் வாழ்க்கையில் பாடத்தை கொடுக்க வேண்டும். இனி யாருடைய உதவிகளும் கிடைக்க பெறாமல் உன் காலடியில் இவர்கள் வந்து விழ வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையை, அன்றும் கூட இவர்களை மன்னிப்பதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்த இவர்கள் ஒருபொழுதும் யோசிக்கவில்லை. நமக்கு உதவிகளை செய்தவர்களுக்கே நாம் துரோகம் செய்கின்றோமே என்று ஒரு பொழுதும் சிந்திக்கவில்லை. எதை பற்றியுமே யோசிக்காமல் இவர்கள் செய்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தியது என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது இவையெல்லாம் சரியாகி உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களை உன் கைகளில் கொடுக்க போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு நடக்கவிருக்கின்ற இந்த நல்ல விஷயம் அவர்களுக்கு நிச்சயமாக மிகுந்த சோதனைகளாக மாறும். ஏனென்றால் நீ விழித்து கொண்டாய், எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டாய், இந்த வாழ்க்கையை பற்றி உணர்ந்து கொண்டாய் என்பதே இவர்களுக்கு கஷ்டம்தான்.
ஏனென்றால் நீ இப்படியே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த நல்லதையும் நீ தெரிந்து வைத்திருக்க கூடாது என்றுதான் அவர்கள் எண்ணியிருந்தார்கள். இவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி நீ இன்று செய்கின்ற ஒவ்வொரு செயல் இனி அவர்களுக்கு தகுந்த பாடமாக இருக்க வேண்டும். உன்னுடைய செயல்களின் மூலமாக நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டாய் என்பதனை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். உனக்கு செய்த ஒவ்வொரு தீமைகளுக்கும் அவர்கள் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் எதை நினைத்து நீ வருந்தினாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு பாடமாக கிடைத்து உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கின்றது. பயப்படாமல் இரு, எல்லாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இன்று எது உன் கையை விட்டு தப்பிச் சென்றதோ அது உண்மையில் உனக்கானது அல்ல என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அது இன்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கு தெரிய வரும் பொழுது நீ மிகுந்த மனமகிழ்ச்சி அடைவாய். நம் வாழ்க்கையில் நாம் இழந்தது எல்லாம் நம்முடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை அன்று புரிந்து கொள்வாய். இதை நீ பெற்றிருந்தால் உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறியிருக்கும். எல்லா விஷயங்களும் உன்னை புரட்டி போட்டிருக்கும். நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு கெடுதலாக இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஆசைப்பட்டதை அடைய வேண்டும் என்பதற்காக படுகுழியில் சென்று விழுந்து விடக் கூடாதல்லவா? என் பிள்ளையே, நான் சொல்வது உண்மையில் இந்த நிலையில் இருப்பவர்களுக்கு புரியும். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அது நன்மை என்றால் மட்டும்தான் வேண்டும். ஏனென்றால் இது வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களுக்கு பின்னால் நின்று கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. உனக்கானது என்றால் அது எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு போகாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு உறுதுணையாக நிற்கும். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ சரியான பாதையில் பயணம் செய்து கொண்டிரு. இந்த அம்மா உன்னை நிச்சயமாக வழிநடத்துவேன். என் பிள்ளை, இன்று நீ நினைக்கின்ற வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேற வேண்டிய காலநிலை கூடி வந்திருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. எதுவாக இருந்தாலும், எதை நீ விட்டு விலகி நின்றாலும் சரி, எல்லாமும் இனிமேல் உனக்கு நல்ல மனநிலையை கொடுக்கும். என் குழந்தைக்கு ஓரளவிற்கு வாழ்க்கையில் சில தெளிவுகள் கிடைத்து விட்டது. சில விஷயங்களின் மீது உனக்கிருந்த நம்பிக்கை இப்பொழுது அதிகமாகிவிட்டது. முடியும், நடக்கும் என்று நீ எண்ண தொடங்கிவிட்டாய். எத்தனை பிரச்சனைகள் யாரால் வந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து செல்ல முடியும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். உன்னுடைய இந்த மனப்பக்குவம் இந்த வராகி என்னை நிச்சயமாக ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது.
என் பிள்ளைக்குள் இத்தனை மனமாற்றங்களா? என் குழந்தை இந்த வாழ்க்கையில் இத்தனை நல்ல திருப்பங்களை சந்திக்கின்றாயா? உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் இனி உன்னை எந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறதோ என்று நினைத்து அம்மாவிற்கு அத்தனை மனமகிழ்ச்சி. விட்டு விடாதே. சரியான நேரத்தில் சரியான திசையில் பயணித்து கொண்டிருக்கின்றாய். யார் பேச்சையும் கேட்டு எதையும் நிறுத்தி விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்கு இந்த சூழ்நிலைகளை மாற்றி உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் தானாக ஒப்படைக்கும் வரை பொறுமையாக சென்று கொண்டே இரு. உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையினுடைய மனநிலையை உணர்ந்த இந்த வராகி ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.